Hello friends, welcome to Gomathi's Kitchen. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட முதல் ரெசிபி இல்லையா, அதனால் நம்ம ஒரு ஸ்வீட்டோடையே ஆரம்பித்து வச்சிடலாம். அதுக்கு நான் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா கேரட்டும் ஜவ்வரிசியும் வச்சு ஒரு கீர் தான் பண்ண போகிறோம். பாயாசம் கூட சொல்லலாம். வீட்டில் இருக்கிற சாமான்களை வச்சு ரொம்ப ஒரு ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக செய்யக்கூடிய கீர் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபியோட டீட்டெயில்டு இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு, அதே மாதிரி டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனோட நம்மளோட website W W W dot Gomathi recipes dot காமில் post போட்டிருக்கிறேன். அந்த போஸ்ட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த carrot kheer செய்கிறதுக்கு முதல்ல வந்து குக்கரில் கேரட்டை நம்ம வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் ரெண்டு கேரட்டை இந்த சைஸில் கட் பண்ணினது ஒரு கப் அளவுக்கு இருக்குது, அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கேரட்டோடையே பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு முழு முந்திரி பருப்பு, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது அளவு அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இதை கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா திக்கான காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ திக்கான பாலை வச்சு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா குக்கரில் வந்து அடி பிடிச்சிடும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில நல்லா ரெண்டு விசில் விடுங்க, நல்லா வெந்து வந்துடும். இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேணாம், கீர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதை வந்து நான் ஒரு வேறு அடுப்புக்கு மாற்றி அதை அடுப்பை ஆன் பண்ணி வச்சிட்றேன். இந்த சைடு நல்லா அடிகனமாக பாத்திரமாக எடுத்துக்கோங்க, இல்லாட்டி உங்களுக்கு அடி பிடிச்சிரும் உங்களுக்கு. இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம கீருக்கு வந்து மொத்தமாக மூணு கப் அளவுக்கு காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் வந்து நல்லா திக்காக இருக்கிற பாலாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கிற பாலாக வேண்டாம். இப்போ இந்த மூணு கப்பு பாலுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு சவ்வரிசிங்கிறனால நான் ஊற வைக்கல, உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இதுவே ரொம்ப கெட்டியான ஜவ்வரிசினா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தீய மிதமாகவே வச்சு இந்த ஜவ்வரிசி இந்த பாலில் வேகணும். இந்த பால் சுண்ட சுண்ட உங்களுக்கு பாலாடை வரும் பார்த்தீங்களா, அந்த பாலாடையும் இந்த கீருக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சைடில் இருக்கிற ஆடையை எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலந்தே நீங்கள் வேக வைக்கணும். குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. ரொம்ப வேகமாக அரிய விட்டீங்க அப்படின்னா அடி பிடிச்சிடும். அதனால் இந்த பக்குவம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும்.
இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து ஜவ்வரிசி ஒரு கால் பங்கு கிட்ட நல்லா வெந்துருச்சு. பாலாடை உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு பாலாடையும் வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம கேரட்டையும் ஜவ்வரிசியும் வே வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருந்த அந்த கேரட்டு முந்திரி பருப்பு நல்லா வெந்து எடுத்து வச்சுருக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள், கேரட்டு நல்லா குழைவாக இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், வேகாமல் இருக்கக்கூடாது. அப்போ பச்சை வாசனை உங்களுக்கு அடிக்கும். இப்போ இதில் வந்து அந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வடித்து எடுத்துடுங்க. இப்போ இந்த பாலை வந்து நம்ம கீரில் சேர்க்க போகிறோம், அதனால் தனியாக வச்சிடலாம். இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சிக்கு இதை மாற்றிட்டு தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒன்று ரெண்டு அங்கே முந்திரி பருப்பு இருந்தால் பரவாயில்ல, அது இருக்கிறப்ப இன்னும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம கீரில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த கீரில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பாலை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது இன்னும் நல்லா வேகட்டும். உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட அடி பிடிக்காது. இப்போ ஓரளவு எனக்கு தேவையான அளவு பாலாடையும் வந்துருச்சு. அந்த ஜவ்வரிசியும் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கண்ணாடி மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்க சமயத்தில் அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா அந்த கேரட்டு முந்திரி பருப்பு, அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த விழுது சேர்த்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா திக்காயிடும். அதனால் தேவையான அளவு பால், அப்படி இல்லைன்னா தண்ணி. நான் வந்து அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை தான் இதில் சேர்த்துக்க போகிறேன். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் உங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லாட்டி ரொம்ப குழகுழப்பாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா கொதிச்சு ஜவ்வரிசியும் நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். ஜவ்வரிசி வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சர்க்கரையை போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வேகாது. நான் இந்த சமயத்தில் இப்போ சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு நான் வந்து ஆர்கானிக் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இதில் வெல்லம் சேர்க்க முடியாது. போட்டுட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ சர்க்கரை போட்டோன்னே உங்களுக்கு நல்லா இலக்கம் கொடுத்து கீர் வந்து உங்களுக்கு சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு ரீச் ஆகிடும். ரொம்ப நேரம் சர்க்கரை போட்டு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும் மிதமான தீயில. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். நான் குங்குமப்பூலாம் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான நம்மளோட carrot kheer வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் வேணும்னா உங்களுக்கு நட்ஸ் என்னென்ன பிடிக்குமோ அதை ச பொடியாக வந்து நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் சர்வ் பண்ணப்போ தான் சேர்க்க போகிறேன், இப்போ சேர்க்க போகிறது கிடையாது. இதில் நெய்யில் நம்ம வறுத்து முந்திரி பருப்பு திராட்சை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான், அதுவும் நல்லா தான் இருக்கும். நம்மளோட carrot kheer ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கீர் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.